Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது National Aluminium Company. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நூற்றி எழுபத்தி எட்டுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி எண்பத்தி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனி. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இது மெட்டல் ஸ்டாக்குங்கிறதுனால கொஞ்சம் ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கணும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒம்பது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. மூணு பேர் பை சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, நாலு பேர் வந்து செல் சொல்லியிருக்காங்க. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட்டு போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டியது ரெவென்யூ ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் கம்மியாக இருக்குது. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எழுபத்தி ஆறு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இங்கேயும் நம்ம கவனிக்க வேண்டியது குவார்டர்லி ரெவென்யூவும் ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கோடி ரூபா எழுநூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. இபிஎஸ் லெவல் மூணு புள்ளி ரெண்டுங்கிற லெவலில் இருக்குது. இந்த நிலையில் எம்எஃப் வந்து புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க ஹோல்டிங்கை. எஃப்ஐஐஎஸ் வந்து ஒன்று புள்ளி நாற்பத்தி நாலு பர்சன்ட் ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். ஃபஸ்ட்டு குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்த வகையில் இதோடைய ரேஞ்ச் வந்து நூற்றி எழுபத்தி நாலுலேருந்து இரநூத்தி எழுபத்தி மூணு இரநூத்தி எண்பத்தி அஞ்சு வரைக்குமான வாய்ப்பு இருக்குது. அதோடைய ஸ்டேஜ் நூற்றி எழுபத்தி நாலு, நூற்றி எண்பது, நூற்றி எண்பத்தி அஞ்சுங்கிறது ஒரு ஸ்டேஜ். இரநூறு, இரநூத்தி எட்டு, இரநூத்தி பதினஞ்சுங்கிறது ஒரு ஸ்டேஜ். இவன் வந்து இரநூத்தி எட்டு கிட்டக்க, இரநூத்தி ஆறு, இரநூத்தி எட்டு கிட்டக்கையோ வந்துட்டு இவன் வந்து இப்போ கரெக்ஷனில் இருக்கிறான். அதனால அவன் நூற்றி எழுபத்தி நாலு வரைக்கும் இருக்கலாம்னு சப்போர்ட் எடுக்கலாம். நூற்றி நாலு எழுபத்தி நாலு சப்போர்ட் எடுத்து மேலே போனான் அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இரநூத்தி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி எண்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ நம்ம வந்து செகண்ட் குவார்ட்டரோடைய இபிஎஸோட டிடிஎம் வந்து என்னவா இருக்கணும் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இதோடைய ஸ்கோர் வந்து முந்நூறை தாண்டி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய புரிதல். இந்த டேட்டாவை எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்டில் பார்க்கும்போது இவன் வந்து இப்போதைக்கு நூற்றி எழுபத்தி நாலுலேருந்து நூற்றி எண்பத்தி நாலுங்கிற ரேஞ்ச் பவுண்டில் இருக்கிறான். இந்த நூற்றி எண்பத்தி நாலு உடைச்சு ப்ரீவியஸ் ஹையான இரநூறுலேருந்து இரநூத்தி பதினஞ்சுங்கிற ரேஞ்சை உடைக்கும் போது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல் இரநூத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணுக்கு இருக்குது. செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் இரநூத்தி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி எண்பத்தி அஞ்சுக்கு இருக்குது. தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் முந்நூற்றி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒம்போதாக இருக்குது. மாறா இவன் மேலே போகாமல் கீழே வந்து கரெக்ஷன் எடுத்தான்னா நூற்றி எழுபத்தி நாலுக்கு கீழே உடைச்சு டவுன் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனான்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல் நூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஆறாவும், செகண்ட் சப்போர்ட் லெவல் நூற்றி பதிமூணுலேருந்து நூற்றி இருபத்தி ஆறாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால இது வந்து நம்ம பொறுமையாக எந்த இடத்துல கீழே கீழே வாங்கி லோவில் வந்து டிசிஷன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உதவ சப்ஸ் ஷேர் பண்ணுங்கள், நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.